அரசாங்கம் நினைச்சிருந்தா முன்கூட்டி ஆயத்தம். இப்ப சாதாரண ஒன்றுமில்லாத நாங்களே செய்கிறோம். இந்த அரசாங்கங்கள், அரசாங்க அதிகாரிகள் இன்னும் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். சாதகமான உணவுப் பொருட்கள் இன்னும் உண்மையா மக்கள் கையில்.
என்ன விஷயம்னு சொன்னால், நாங்கள் மூதூர் மக்களுக்கான உணவு, காலை உணவை கொண்டு வந்து நாங்கள் போக்குவரத்துக்கு வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கான், போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் விளக்கம் என்னன்னு தெரியாது. ஆனால் அங்கேருந்து பைக்குகள், ஆட்டோ எல்லாம் வருது வருது. இது இந்த சூழ்நிலையை கிளியர் பண்ணி யாரால தர முடியும்னு சொன்னால் பாருங்க. சாப்பாடு சார். சார். தலைவர் நன்றி நன்றி. நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம் தரையால போய் கொள்றதுக்கு முடியாம போயிட்டு. எங்களோட சேர்மன் தெரியும் தானே, சொல்ல தேவையில்லை. எங்களுடைய உறுப்பினர் எஸ்பி ராஜு. ரைட், தள்ளுவோம் தள்ளுவோம் தள்ளுவோம். தள்ளுங்களேண்டாப்பா. நாங்கள் உண்மையிலேயே எல்லா விதமாகவும் முயற்சி செய்தோம் தரையால் இந்த சாப்பாட்டை மூதூருக்கு கொண்டு போவோம்ண்டு, முடியாமல் போயிட்டு இப்போ கடல் மார்க்கமாக கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியை செய்கிறோம். எங்களுடைய உப்புவெளி தவிசாளர், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய உபதலைவர் குமாரண்ணா. ஆமாம், சரி. எஸ்பி ராஜு, ஏசிஎம்சி கட்சியோட மெம்பர் பைருஸ் நானா. அப்போ பைருஸ் நானாட ஏற்பாடு தான் இந்த போட்டா. உங்களுக்கு இப்னாஸ் ஏசிஎம்சி கட்சி மதம் இல்லாம வேலை செய்யறோம். சரி சரி. இந்த இவர் தான் எங்களோட படகோட்டி. இந்த சவாலுக்குள்ளேயும் இதை கொண்டு போய் தீர்வன் என்று நிற்கிறார். ஒன்றும் செய்ய இயலாத ஒரு சின்ன முயற்சியை செய்து பார்க்குறோம். 400 பேருக்கான உணவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். தள்ளுறா, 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 தள்ளுறா.
போமா.
ஆமாம் சார், சாரி அண்ணா. 400 பேருக்குமான உணவு தான் முதல் கட்டமாக கொண்டு போகிறோம். இந்த மார்க்க இந்த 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 வழியால சக்சஸ்னா நீங்களும் நாங்கள் சொல்லுவோம், நீங்களும் கொண்டு போகலாம். ரைட் மெம்பர், நன்றியா. நீங்க தான் இந்த படகு ஏற்பாடை செய்தது. நாங்க தரவழியா முயற்சி செய்து முழுக்க ஃபெயில், ஒரு பக்கத்தாலையும் போக இயலாது.
அடுத்த ஹெலிகாப்டர்லாம் கொண்டு போவோம்.
ரைட், கிட்டத்தட்ட
இப்போ ஹெலிகாப்டர் டிரைவர் தான் அவர்.
இங்கே வாங்க வரதுக்கு.
பேலன்ஸாக இருக்கணும். அதான் அதான் விஷயம் இதுல.
அங்கே மூணு, இங்கே மூணு, நடுவில்.
எஸ்பி ராஜு அவர் இந்த சாப்பாட்டை கொடுக்காம உண்மையிலேயே அவன் சொன்னா திரும்பி போக விரும்ப மாட்டேன்ட்டான்.
பிஸ்கெட் வேணும் பசிக்கு. சாப்பாடு காலையிலையும் சாப்பாடு இல்லை.
இந்த உணவுகள் வந்து இப்போ மூதூரை அண்மிச்சிட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏண்டா காலையில் வந்து நிலாவளி ஏழாங்கட்டையில் தயாரிக்கப்பட்ட உணவு காலை உணவாக தயாரிக்கப்பட்டது இன்னும் போய் சேரல.
உண்மையிலேயே அரசாங்கம் நினைச்சிருந்தா முன்கூட்டி ஆயிட்டாங்க. இப்ப சாதாரண ஒன்றுமில்லாத நாங்களே செய்கிறோம். இந்த அரசாங்கங்கள், அரசாங்க அதிகாரிகள் இன்னும் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். சாதகமான உணவுப் பொருட்களை இன்னும் காசு ஒதுக்குறோம் ஒதுக்குறோம் தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? காசு தாரம் செய்யுங்கன்னு ஆடுறாப்பா செய்யற அரசாங்கம் தான் செய்யணும்.
ஓ, காசு கொடுத்தாலும் சரீர உதவிக்கு யார் அந்த ஆத்மாத்மா வேலையை செய்யற? வேலை செய்யறதுக்கு ஒரு யூனிட் இருக்கணும்.
கேட்டா நாங்க களவெடுக்க மாட்டோம்.
சும்மா போய் பார்க்கலாம்.
ரைட், படகு வலிக்கிட்டுட்டு.
இது அப்படியே வந்து விட்டாங்க இது என்ன?
அது இதுக்கு 5-6 வருஷத்துக்கு மேலே.
வணக்கம். பல்ல போய் நிக்கலாம் நீங்க வேலையா?
தொலைமேடன் எஸ்பி ராஜு.